ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஜாக்கெட்டில் முன்பக்கம் எப்படி நாங்கள் கட் பண்ணி தைச்சாலுமே எங்களுக்கு டைட்டாக இருக்குது அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம நம்ம மெத்தட் படி ஜாக்கெட் நம்ம தைச்சோன்னா நம்மளுக்கு முன்பக்கம் இந்த பின்பக்கத்தை விட இந்த முன்பக்கம் இந்த இடைவெளி வரதா செய்யும். ஏன்னா நம்ம மெத்தட் அந்த மாதிரி ரொம்பவே எளிமையான முறையில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இதே மெத்தடில் நீங்கள் வெட்டி தச்சு போட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். நிறைய பேருக்கு வந்து இந்த முன்பக்கம் மாட்ட முடியலை, ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய டவுட் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். அதாவது முன்பக்கம் கொஞ்சம் உங்களுக்கு டைட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பாடி அகலம் எடுக்கிறோம் இல்லையா? இப்போ ஒரு முப்பத்தாறு இன்ச்சு ப்ளவுஸுன்னு வச்சுக்கிடுவோம், ஒன்பது இன்ச்சு எடுப்போம் பாடி அகலம். அப்போ நீங்கள் முன்பக்கமும் நம்ம அதே தான் வைப்போம். நம்ம டாட்டுக்குன்னு தனியாலாம் விடுறது கிடையாது. நம்ம மெத்தட் படி நம்ம என்ன அளவில் பின்பக்கம் எடுக்கிறோமோ அதே அளவில் முன்பக்கம் எடுத்துருவோம். அதுக்குள்ளே தான் நம்ம டாட் பிடிப்போம். உடம்பு சைஸுக்கு நம்ம கப் ஷேப்பு பிடிக்கிறது அந்த மாதிரி தான் பிடிப்போம். அதனால் கப் ஷேப்புக்குன்னு நம்ம டாட்டுக்குன்னு தனியாக அளவு கூட்டுறதெல்லாம் கிடையாது. பின்பக்கத்துலேயும் டாட்டுக்குன்னு நம்ம கூட்ட மாட்டோம், முன்பக்கத்துலேயும் டாட்டுக்குன்னு தனியாக விட மாட்டோம். அதனால வந்து நம்மளுக்கு இந்த கேப் வந்து பின்பக்கத்தை விட முன்பக்கம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் இது கம்மியாக இருக்குது அப்படின்றது வேணால் போட்டு பார்க்கையில உங்களுக்கு இந்த கப் ஷேப் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக வரும். இந்த மாதிரி இந்த முறையில் நீங்கள் வெட்டி தைக்கிறப்ப Nivi Tailor சேனலில் நிறைய நம்ம அளவெடுக்கிற வீடியோஸும் போட்டிருக்கோம், கட்டிங் வீடியோஸ் போட்டிருக்கோம், தைக்கிற வீடியோஸும் நிறைய போட்டிருக்கோம். அதெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நீங்கள் அதிலையும் போய் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக தைக்கணுன்ற ஆர்வம் மட்டும் உங்களுக்கு இருந்தால் போதுமானது. நீங்கள் நம்ம Nivi Tailor சேனலில் கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாத்தையும் பார்த்து தைச்சிங்கனாலே ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ வந்து நம்ம ஒரு ஒன்பது இன்ச்சு ப்ளவுஸில் இப்போ ஒரு முப்பத்தாறு இன்ச்சு ப்ளவுஸ் நம்ம தைக்கிறோம். அப்போ ஒன்பது இன்ச்சு எடுப்போம் இல்லையா? பாடி அகலம் ஒன்பது இன்ச்சு வச்சு எடுக்கிறதுல இந்த மாதிரி டைட்டாக இருக்குது, போடையில் பட்டன் மாட்டையில் முன்பக்கம் ரொம்ப ரொம்ப டைட்டாக இருக்குது, மூச்சு விட முடியலை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம்னா நம்மளோட பாடி சைஸை ஒரு கால் இன்ச்சு நீங்கள் கூட்டி வச்சுக்கலாம். கால் இன்ச்சுன்றப்ப கால் இன்ச்சுங்கிறப்ப இங்கே வந்து இது அரை, நான் இதிலேருந்து இது வரைக்கும் ஒரு கால் இன்ச்சு மூணு கோடு. இது மெட்டல் இருக்கனால உங்களுக்கு நான் இதை விட்டுட்டு இந்த மூணு கோடை மட்டும் காமிக்கிறேன். இந்த மாதிரி கால் இன்ச்சு நீங்கள் கூட்டுறப்ப ஒன்பது ப்ளஸ் ஒரு ஒரு இன்ச்சு தையலுக்கு விடுவோம், அதோட கால் இன்ச்சு ஒன்பதே காலாக வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு டோட்டலாக ப்ளவுஸோட அகலம் வந்து ஒரு இன்ச்சு கூடிரும். அப்போ வந்து அந்த ப்ளவுஸோட அளவு முப்பத்தி ஏழு இன்ச் ஆயிரும். அந்த மாதிரி உங்களுக்கு டைட்டாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு கால் இன்ச்சு கூட்டிக்கலாம். கால் இன்ச்சு மொத்தமாக கூட்டினீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக ப்ளவுஸோட அளவு வந்து ஒரு இன்ச்சு கூடிரும். இல்லை ரொம்பவே இன்னும் ரொம்ப டைட்டாக இருக்குன்னா நீங்கள் தாராளமாக அரை இன்ச்சு கூட கூட்டிக்கலாம். ஒன்பது ப்ளஸ் அதோட நம்ம ஒரு அரை இன்ச்சு கூட்டிக்கிட்டோம்னா உங்களுக்கு முன்பக்கம் இந்த மாதிரி ஃபிட்டிங்லாம் சரியாகவும் வரும். ஆனால் இந்த கேப் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நம்ம பின்பக்கம் ஒன்பதரை வச்சோம்னா முன்பக்கமும் அதே தான் வைப்போங்கிறப்ப நம்ம மெத்தட் படி இந்த கேப் இருக்க தான் செய்யும். இந்த மாதிரி இருக்கையில் தான் ப்ளவுஸ் நீங்கள் போடையில் ரொம்ப ஃபிட்டிங் அழகாக வரும். இப்போ தச்சு முடிச்சிட்டோம். தச்சு முடித்த ப்ளவுஸில் இந்த மாதிரி போடவே முடியலை, முன்பக்கம் கொக்கி மாட்டவே முடியலை, ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு தையலை மட்டும் உள்பக்கம் ஒரு தையல் இங்கேருந்தே கையை சரியாக இருக்குன்னா விட்டுருங்க, இல்லை கையும் டைட்டாக இருந்தால் நீங்கள் பிரித்து விட்டுறலாம். இல்லைன்னா இந்த இடத்துல இருந்து இந்த இடுப்பு வரைக்குமே ஒரு தையலை பிரித்து விட்டுட்டீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமுமே பிரித்து விட்டுருங்க. ரெண்டு பக்கமுமே நம்ம ரெண்டு பக்கம் சைட் ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, ரெண்டு பக்கமும் இந்த கைக்கு மேலே ஆம்கோல் கிட்ட இருந்து இடுப்பு வரைக்குமே ரெண்டு பக்கமும் ஒரு தையலை மட்டும் நீங்கள் பிரித்து விட்றப்ப உங்களுக்கு அந்த லூஸ் கிடச்சிரும், நம்மளுக்கு ப்ளவுஸு சரியாக இருக்கும். இதே இது வந்து நம்ம கட்டிங்லையும் இதை வந்து ரொம்ப எல்லாத்துக்கும் அந்த மாதிரி இருக்காது. செஸ்ட்டு ரொம்ப பெருசாக இருக்கிறவங்களுக்கு முப்பத்தாறு சைஸாக இருந்தாலுமே வந்து செஸ்ட்டு மட்டும் அவங்களுக்கு பெருசாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து டைட் ஃபிட்டிங் கொடுக்கும். போடையில் ரொம்ப செஸ்ட்டு அவங்களால மூச்சே விட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் நான் இது தீர்வு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லா ப்ளவுஸும் அந்த மாதிரி எல்லாருக்குமே ப்ளவுஸ் அப்படி இருக்காது. இந்த மாதிரி டை டைட்டாக இருக்கிறவங்க பட்டனே முன்பக்கம் போடவே முடியாது அப்படின்றவங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தச்சு முடித்த ப்ளவுஸில் ஒவ்வொரு தையலை நீங்கள் பிரித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். இன்னொரு மெத்தடு இருக்குது. கட்டிங்கில் நம்ம முன்பக்கம் நம்ம கட் பண்ணையில் ஒரு சின்ன ஆல்டேஷன் பண்ணலாம். அது எப்படி அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ வந்து இது பின்பகுதி, ஜாக்கெட்டோட பின்பகுதி நம்ம முன்பகுதி அளவு முன்பக்கத்துக்கு என்ன உயரமோ அதை மார்க் பண்ணியிருக்கோம். பதினொன்றரை ப்ளஸ் ஒரு ஒரு இன்ச்சு தையலுக்கு சேர்த்து பன்னெண்டரை. அந்த பன்னெண்டரை அளவுக்கு மார்க் பண்ணி மீதம் உள்ள துணியை ஃபுல்லு இப்படி மடிச்சிடுறோம். எப்பயுமே நம்ம முன்பக்கத்துக்கு இந்த மாதிரி தான் அளவெடுப்போம். இந்த மாதிரி மடிச்சிடுறோம். கிராஸ் கட்டிங்னாலும் சரி நேர் கட்டிங்னாலும் சரி உங்களுக்கு முன்பக்கம் பட்டனே போட முடியாத டைட் ஃபிட்டிங் வருது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் வந்து தையல் பிரித்து விட்றதுக்கும் சொல்லியிருக்கேன். பாடி அகலத்தை டோட்டலாக கூட்டிக்கலாம், அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம், இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். இது வந்து கட்டிங்லேயே நம்ம வந்து முன்பக்கம் மட்டும் நம்ம கூட்டிக்கிறோம், பின்பக்கத்துக்கு தேவையில்லை. பின்பக்கம் அதே போல் வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கிராஸ் கட்டிங் நம்ம போடுறோம். போடையில் நம்ம பாருங்கள் கரையும் கரையும் ஒன்றா போட்டுக்கிட்டு கரை வந்து எப்பயுமே வந்து முன்பக்கத்துக்கு வெட்டுறவங்களை பார்த்து வச்சுக்கிடுவோம் ஓப்பன் பகுதினால். இப்போ ஆம்கோல் ஒட்டி வர்ற மாதிரி போடுவோம் இல்லையா, கொஞ்சம் என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறோம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பாடி அகலத்தை கூட்ட முடியும். அதுக்காக இப்போ இதே அளவில் எல்லாத்தையும் வரைஞ்சிடலாம். நம்ம வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா எப்படி கூட்டுறது அப்படின்றத பார்ப்போம். முத ஒட்டி போடுவோம். நார்மலாக வெட்டுறதுக்கு முன்பக்கம் டைட்டெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க ஒட்டி போட்டு நம்ம எப்பயும் போல் வரைகிற மாதிரி வரைச்சிக்கலாம். டைட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடியோவை முழுசாக பார்க்காம ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு திரும்ப இதே டவுட்டை எனக்கு கமெண்ட்ஸில் கேட்பீங்க. எல்லாத்துக்கும் இதே போல் தான் தைக்கணுமா, எல்லாத்துக்கும் இதே போல் தான் வெட்டணுமான்னு நான் அதுக்காக தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். இந்த மாதிரி இப்போ முன்கழுத்துக்கு நம்ம எப்பயும் போல் ஏற்றி வரைஞ்சிருவோம் இல்லையா. முன்கழுத்து என்ன அளவோ அது அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு முன்கழுத்து அஞ்சரை. இப்போ இதையும் இதையும் ஜாயின் பண்ணி விட்ருவோம், இந்த கோடு போட்டு விட்ருவோம். இப்போ நம்ம எல்லாம் வரைஞ்சாச்சு, எடுத்துடலாம். முன்கழுத்துக்கு சட்டையோட அகலம் பின் கழுத்துக்கு அகலம் எவ்வளோ வச்சோம் கழுத்து அகலம் அதே அளவு வைக்கிறோம். முன்கழுத்து அகலமும் மூணு தான். பின் கழுத்தில் மூணு வச்ச மாதிரி முன்கழுத்துக்கும் மூணு வச்சுக்கிறோம். இப்போ இதை கோடு போட்டுருவோம். இந்த மாதிரி நீங்கள் முன்கழுத்தை வரையில தான் உங்களுக்கு முன்கழுத்து அழகாக வரும். இது ஒரு அரை இன்ச்சு மட்டும் நான் எடுக்கிறேன், ஏன்னா அகலமாக வேணும் அப்படின்னு. அவ்வளோதான், லேசாக வளைஞ்ச வரைஞ்சோம்னா போதுமானது. அடுத்தது நம்ம இந்த வீடியோவோட டாப்பிக்கே வந்து முன்பக்கம் நம்ம எப்படி அகலத்தை கூட்டுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம், ஆம்கோல் பக்கம்தான் நம்ம பாடி அகலத்தை கூட்ட முடியும், கழுத்து பக்கம் கூட்டக்கூடாது. ஏன்னா கழுத்து வந்து அகலம் கூடி போயிடும். கழுத்து பக்கம் நீங்கள் கூட்டினீங்கன்னா ஜாக்கெட்டோட ஷேப்பே மாறி போயிடும். அதனால ஆம்கோல் பக்கம் பாடி அகலத்தை நம்ம கூட்ட போகிறோம்.
ஒரு அரை இன்ச் அளவுக்கு கூட்டிக்கலாம். அரை இன்ச்சுங்கிறப்ப டோட்டலாக ப்ளவுஸுக்கு ஒரு இன்ச்சு கூடிரும். இந்த பக்கம் அரை இன்ச்சு, ரெண்டு பீஸாக போட்டிருக்கோம் இல்லையா, வலது பக்கம் அரை இன்ச்சு, இடது பக்கம் அரை இன்ச்சு கூடிரும். நமக்கு அப்போ வந்து டைட் ஃபிட்டிங் சரியாக இருக்கும். ரொம்பவே பூட்டவே முடியலை, இது மாட்டி டைட்டாக இருக்குது, மா டைட்டாக இழுத்து பிடிச்சி மாட்டுறவங்களுக்கு அரை இன்ச்சு கூட்டுங்க போதுமானது. மாட்டவே முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் தாராளமாக இங்கே ஒரு இன்ச்சு வரைக்கும், இப்போ வந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் ரொம்பவே நமக்கு, ஏன்னா முன்பக்கம் மட்டும்தான், நான் வந்து முன்பக்கம் மட்டும் கூட்டுறதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே இது வந்து பின்பக்கம் நம்ம பாடி அகலத்தில் கூட்டோம்னா நீங்கள் கால் இன்ச்சு அரை இன்ச்சு அளவுக்கு கூட்டினா போதுமானது. நான் மொதல் வந்து ப்ளவுஸில் எப்படி கூட்டுறது அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, இது வந்து முன்பக்கத்துக்கு மட்டும் நம்ம கட்டிங்கில் இந்த மாதிரி கூட்டியும் போட்டுக்கலாம். இப்போ நான் அரை இன்ச்சு கூட்டியிருக்கேன். அதே போல் இங்கேயும் அரை இன்ச்சு. இப்போ வந்து இதை கோடு போட்டுடலாம். இப்போ அரை இன்ச்சு கூட்டுறதுக்கு கீழேயும் பார்த்துக்கோங்க, இந்த அளவு சரியாக இருக்குது. இதே இது நீங்கள் இங்கே ஒரு இன்ச்சாக கூட்ட போகிறீங்கன்னா இன்னும் வந்து இந்த பின் பக்கத்தை இன்னும் நல்லா நீங்கள் தாராளமாக கொஞ்சம் தள்ளி போட்டுக்கணும். அந்த மாதிரி தள்ளி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வரையணும். இப்போ இங்கே ஒரு இன்ச் அளவு தையலுக்கு விட்ருக்கோம்ல, அதை வந்து இங்கேருந்து குறிச்சிக்கிறோம். இதுதான் தையலுக்காக. இப்போ முன்பக்கம் ஆம்கோலும் பின்பக்கம் ஆம்கோலும் நமக்கு கூட வருமே முன்பக்கம் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். அது கிடையாது. நம்ம டாட் பிடிப்போம் இல்லையா, அப்போ வந்து இந்த அரை இன்ச்சு கூட்டுனது நமக்கு இங்கே சரியாக வந்துடும். உங்களுக்கு அந்த கையெல்லாம் சரியாக தான் வரும், அந்த கன்ஃபியூஷன்லாம் வேணாம். இப்போ இதுதான். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் இங்கே ஆம்கோல் பக்கம் ஒரு இன்ச் எடுப்போம், கழுத்து பக்கம் ஒன்றரை இன்ச் எடுப்போம். இது வந்து எல்லா ப்ளவுஸுக்குமே இந்த அளவு காமன் தான். இங்கேருந்து மூணு இன்ச் எடுத்து இதை போட்டுருவோம். இது வந்து இந்த மூணு இன்ச்சு வந்து இந்த ஷேப் வர்றதுக்காக தான். அதே போல் இங்கே வந்து அரை இன்ச்சு ஆம்கோலில் நம்ம குடஞ்சி கட் பண்ணணும் இல்லையா, அதுக்கு போட்டுட்டு அரை இன்ச்சு இந்த பாயிண்ட்லேருந்து அரை இன்ச்சு குறைச்சி அதை இப்படி கொண்டுட்டு வந்துடும். இவ்வளோதான் முன்பக்கம். முன்பக்கம் மாட்ட முடியாமல் இருக்கிற ப்ளவுஸு கூட உங்களுக்கு ஈஸியாக நல்லா கப் ஷேப்பும் சரியாக வரும். உங்களுக்கு இந்த மெத்தட்லையும் நீங்கள் டைட்டாக இருந்தால் மாட்ட முடியாத லெவலுக்கு இருக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி அரை இன்ச்சை கூட்டி முன்பக்கம் மட்டும் கூட்டி இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது ஒரு மெத்தடு. மொதல் வந்து தச்ச ப்ளவுஸில் நம்ம தையலை பிரித்து விட்றதை பற்றி பார்த்தோம். அடுத்ததாக வந்து பின்பக்கத்துலேயே நம்ம பாடி அகலத்தில் டோட்டலாக கால் இன்ச்சு கூட்டினா ஒரு இன்ச் அளவுக்கு கூடும், அரை இன்ச்சு கூட்டினா ரெண்டு இன்ச் அளவுக்கு டோட்டலாக பாடியே லூஸ் கொடுக்கும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு முன்பக்கத்துக்கு தனியாக நீங்கள் லூஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து கடைசியாக இது ஒரு மூணாவது மெத்தடு. பின்பக்கம்லாம் நீங்கள் இப்போ முப்பத்தாறு இன்ச்சுனா ப்ளவுஸ் சைஸ்னால் நீங்கள் தையலுக்கு ஒரு இன்ச்சு விட்டு பத்து இன்ச்சு வைப்போம். அதே போலயே வச்சுக்கோங்க. முன்பக்கம் மட்டும் அரை இன்ச்சு கூட்டிக்கோங்க. இது டைட்டாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மெத்தடு, எல்லாத்துக்கும் கிடையாது. அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பராக உங்களுக்கு இது கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் வந்து எப்பயுமே வந்து பின்பக்கத்தை விட நம்ம மெத்தட் படி முன்பக்கம் வந்து தச்சு நீங்கள் வச்சு பார்க்குறப்ப கொஞ்சம் குறையாத்தான் இருக்கும். அப்படி தான் வரும் ப்ளவுஸு. நீங்கள் போடையில ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் வெட்டி தச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.